உறவுகளே வணக்கம். நான் வந்து உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன். அவிச்சு அதை உரிச்சிட்டு மிளகாய் பொடி, உப்பு இப்படி தான் போடுவேன். எண்ணெய் ஊற்றி அதில் அள்ளி வறுத்துருவேன். சூப்பராக இருக்கும். அது மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வேறு எதுவும் போட மாட்டேன். அவிச்சு செய்கிறதுக்கு வேறு எதுவுமே போட மாட்டேன். இப்படி தான் போடுவேன். பார்ப்போமா எப்படி செய்கிறேன் அப்படின்னா, இந்த பாருங்க, அவிச்சிட்டேன். அதை உரிக்கிறேன். நகத்தெல்லாம் வெட்டி வெட்டி போடுறேன், உரிக்க முடியலை. மானார் ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ, ஓ பேர சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக. எண்ணெய் ஊற்றி இதை அரிஞ்சு எண்ணெய் ஊற்றி அவிச்சிருவேன். அவிச்சு உரிச்சிட்டு எண்ணெய் ஊற்றி மிளகாய் பொடி, உப்பு இப்படி தான் போட்டு வறுப்பேன். வேறு நான் எதுவும் போட மாட்டேன். சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்லேயே கழுவிடுவேன். முழுசாக இருக்கிறதே கழுவிட்டு வேக போடுவேன். உங்கள் விருப்பம், எப்படி வேணாலும் அரிஞ்சுக்கலாம். பெருசாக வேணாலும் அரிஞ்சுக்கலாம், சின்ன சின்னதாக அரிஞ்சுக்கலாம், நடுத்தரமாகவும் அரிஞ்சுக்கலாம். நான் எப்படி வேணாலும் அரைச்சிக்குவேன். ஆனால் இப்போக்கி பாருங்கள் எப்படி அரிக்கிறேன், இப்படி அரிக்கிறேன். உருளைக்கிழங்கு வறுக்க எண்ணெய் நிறையா தேவைப்படாது. பாருங்க, இப்படி தான் அரிவேன். தோலை சுத்தமாக உரிச்சிருவேன்.
சாம்பார் சாதம், பருப்பு துவரம் பருப்பு போட்டு சாம்பார் பருப்பு சாதமாக செஞ்சுட்டேன். அதுக்கு தான் இதை வறுக்கிறேன். ஓகேயா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேயா? வாங்க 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 உட்காருங்க, வந்த காலை நிற்காதீங்க. வாங்க வாங்க உட்காருங்க. ஏன்னா பெருசு பெருசாக அரிஞ்சு பேசிக்கிட்டே பெருசாக அரைஞ்சிட்டேன்னா சின்னதாக போடுவேன், பெருசாக போட மாட்டேன். வாங்க வாங்க, அது உங்கள் விருப்பம். பெருசாக போடுறதும் சின்னதாக போடுறதும் உங்கள் விருப்பம். நான் இந்த மாதிரி தான் அறிவேன். உடையாமல் அரியணும். அவிச்சேன்ல அது உடஞ்சிரும். அதனால் உடையாமல் அரிஞ்சு. வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலம் நிற்காதீங்க, நின்றுட்டு உட்காருங்க. வாங்க. ஃபஸ்ட்டே பெருசு பெருசாக அரிஞ்சிட்டேன், அதை சின்னதாக முணுக்கி விடுறேன். இந்த பாருங்கள், தோலெல்லாம் எடுத்துட்டேன்.